எல்லோருக்கும் வணக்கம். நான் Grandma பேசுகிறேன். மின்னம்பலம் சேனலில் மாணவர்கள் வந்து அரசியல் கட்சி தலைவர்கிட்ட பல கேள்விகளை கேட்குற நிகழ்ச்சி ஒன்று நடத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த நிகழ்ச்சியில் பல அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து கலந்துக்கிட்டு இருக்காங்க. மாணவர்கள் வந்து அந்த அரசியல் கட்சி தலைவர்கள்கிட்ட அரசியல் ரீதியாக பல கேள்விகளை கேட்பாங்க. அதுக்கு அரசியல் கட்சி தலைவர்கள் பதில் சொல்லுவாங்க. அந்த வரிசையில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் எம்பி, நாடாளுமன்ற உறுப்பினர் ஆ. ராசா அவர் வந்திருந்தார் மின்னம்பலம் நிகழ்ச்சியில் கலந்துக்கிறதுக்கு. அப்போது ஒரு மாணவர் வந்து ஆ. ராசா கிட்ட ஒரு கேள்வி கேட்குறாரு. ஆ. ராசாங்கிறவர் யாருன்னு எல்லாருக்குமே தெரியும். திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நீலகிரி தொகுதியில் நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தான் இந்த ஆ. ராசா. அப்படியே அவர் யார் தெரியலனாக்கா டூ ஜி ராசானா எல்லாருக்குமே தெரியும். அவர் டூ ஜி வழக்கில் திகார் சிறைக்கு போயிட்டு வந்தவர். அந்த ராசா தான் இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டார். அப்போது ஒரு மாணவர் வந்து ஒரு கேள்வி கேட்குறாரு. அந்த மாணவர் என்ன கேட்குறாருன்னா, மணிப்பூர் சம்பவத்துக்கு பிரதமர் நேராக போய் பார்க்கலன்னு சொல்கிறீங்களே, இங்கே நடந்த வேங்கை வயல் சம்பவத்துக்கு ஏன் முதல்வர் போய் நேராக பார்க்கல? அது அநீதினா இதுவும் அநீதி தானே அப்படின்னு அவர் கேள்வி கேட்குறாரு. அந்த மாணவர் கேள்வி கேட்டதற்கு மற்ற மாணவர்கள்லாம் கை தட்டுறாங்க. அதுக்கு ஆ. ராசாவுக்கு பதில் சொல்ல தெரியல, உடனே பதில் சொல்ல தெரியல. அது கோவத்தில் வெயிட் வெயிட் வெயிட்னு அந்த மாணவர்களை பார்த்து கத்துறாரு. அந்த மாணவர் கேட்ட கேள்விக்கு இவர் என்ன பதில் சொல்கிறாரு பாருங்க. வேங்கை வயல் சம்பவமும் மணிப்பூர் சம்பவமும் ஒன்றா அப்படின்னு கேட்குறாரு. அதோடு விட்டுருந்தா கூட பரவாயில்ல. அவர் என்ன சொல்கிறாருன்னா, தலைவலிக்கும் பிளட் கேன்சருக்கும் நீங்கள் ஒரே மாத்திரையை சாப்பிடுவீங்களான்னு கேட்குறாரு. அவர் என்ன வர என்ன சொல்ல வர்றாருன்னா, வேங்கை வயல் சம்பவம் வந்து தலைவலி மாதிரி சின்ன விஷயமா, ஒரு குடி தண்ணீரில் குடிநீர் தண்ணியில் மனித கழிவை கலந்துருக்காங்க. அது தெரியாமல் அந்த மக்கள் பாவம் ஒரு வாரமாக குடிச்சிட்டு இருந்திருக்காங்க. அது வந்து சாதாரண தலைவலி மாதிரியாம். ஆனால் மணிப்பூரில் நடந்த சம்பவம் வந்து பிளட் கேன்சர் மாதிரி பெரிய விஷயமா அப்படி தான் சொல்ல வர்றாரு ஆ. ராசா. நம்ம வீட்டு பிரச்சனையை தான் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கணும். அது த சாதாரண தலைவலி மாதிரி சின்ன பிரச்சனையாக இருந்தாலும், பிளட் கேன்சர் மாதிரி பெரிய பிரச்சனையாக இருந்தாலும், நம்ம வீட்டு பிரச்சனையை பார்த்துட்டு தான் நம்ம அடுத்த வீட்டு பிரச்சனையை போய் பார்க்கணும். ஆனால் இங்கே நடந்த இந்த சம்பவத்துக்கு இது வரைக்கும் யார் குற்றவாளின்னு கண்டுபிடிக்க முடியல. எத்தனை வருஷமாக ஆகுது. நம்ம முதல்வர் சொல்கிறாரு, அவர் கையில் தான் போலீஸ் இருக்குது, நான் யார் தவறு செஞ்சாலும் இரும்பு கரம் கொண்டு அடக்குவேன்லாம் சொல்கிறாரு. இது இவ்வளோ பெரிய தவறு நடந்திருக்கு, இது எவ்வளோ பெரிய கொடுமையான விஷயம் இது. குடிநீர் தண்ணியில் வந்து மனித கழிவை கலக்கிறது. அந்த குற்றவாளி இன்னும் கண்டுபிடிக்கல. ஆனால் இவங்க அடுத்த ஸ்டேட்டுக்கு போயிட்டு நியாயம் கேட்க போயிட்டாங்க. முதல்வர் வேங்கை வயல் போய் என்ன பண்ண போகிறாரு? அவர் உட்கார்ந்த இடத்துலேருந்து எல்லாமே பண்ணுறாரு, எல்லாமே பண்ணிட்டாரு, எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்காரு.
அப்படின்னு சொல்கிறாரு ஆ. ராசா. உட்கார்ந்த இடத்துல இருந்தே எல்லாம் பண்ணுற நம்முடைய முதல்வர் ஏன் இன்னும் அந்த குற்றவாளியை கண்டுபிடிக்க முடியல? குடிநீர் குடிநீர் தண்ணியில் மனித கழிவை கலந்த அந்த குற்றவாளியை ஏன் இன்னும் கண்டுபிடிக்க முடியல? உட்கார்ந்த இடத்துலேருந்து எல்லாமே செய்கிறார் இல்லையா? அவர் அந்த குற்றவாளியை கண்டுபிடிக்கிறதுக்கு நடவடிக்கை எடுத்திருக்கலாமே. கேட்டால் இன்னும் நடவடிக்கை எடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க, இனிமேலும் அந்த குற்றவாளி பிடிபடலாம் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாரு ஆ. ராசா அந்த நிகழ்ச்சியில். சரி, வேங்கை வயலுக்கு தான் நம்முடைய முதல்வர் போகலை, அவர் இருந்த இடத்துலேருந்து நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்காரு. கள்ளக்குறிச்சியில் கள்ள சாராயம் குடித்து எழுபது பேர் செத்து போயிட்டாங்களே, அந்த சம்பவத்துக்கு ஏன் முதல்வர் அவர்கள் நேராக போய் போய் பார்க்கல? பாதிக்கப்பட்டவங்களே நேராக போய் ஏன் முதல்வர் அவர்கள் பார்க்கல? இங்கே இருக்கிற நடக்கிற பிரச்சனைகளுக்கு முதல்வர் அவர்கள் நேராக போய் நிறைய விஷயங்களுக்கு நேராக போய் பார்க்கறதில்ல. குறிப்பிட்ட சில சம்பவத்துக்கு மட்டும் நேராக போய் பார்ப்பார். உதாரணத்துக்கு இப்போது கரூரில் நாற்பத்தி ஒரு பேர் செத்து போயிட்டாங்க பாருங்கள். அந்த மாதிரி சில குறிப்பிட்ட விஷயத்துக்கு மட்டும்தான் நம்முடைய முதல்வர் நேராக போய் பார்க்குறாரு. மற்ற விஷயங்களுக்கெல்லாம் அவர் போய் நேராக பார்க்குறதில்ல. இந்த நிலமையில் மணிப்பூரில் பிரதமர் போய் நேராக பார்க்கலன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க இந்த ஆ. ராசா மாதிரி ஆளுங்க. அடுத்தது இன்னொரு மாணவர் ஆ. ராசாவை பார்த்து ஒரு கேள்வி கேட்குறாரு. திருப்பரங்குன்றத்தில் தீபம் ஏற்றுற விஷயத்தில் இஸ்லாமியர்களே எதிர்ப்பு தெரிவிக்கலை, ஆனால் நீங்கள் மட்டும் எதுக்காக பிரச்சனை பண்ணுறீங்க? இது வந்து மத அரசியல் தானே அப்படின்னு அவர் கேள்வி கேட்குறாரு. அதுக்கு ஆ. ராசா என்ன பதில் சொல்கிறாருன்னா, உங்களுக்கு தெரியுமா அவங்க எதிர்ப்பு தெரிவிக்கலைன்னு? அவங்க வந்து எங்ககிட்ட சொல்கிறாங்க, அவங்க வந்து எதிர்ப்பு ஏன் எதிர்ப்பு தெரிவிக்கலைன்னா அரசாங்கம் இருக்குது நம்ம பக்கம் பேசுகிறதுக்கு, அதுக்காக தான் அவங்க எதிர்ப்பு தெரிவிக்கலை, நாங்கள் பார்த்துக்குவோன்னு அவங்க விட்டுட்டாங்க. நாங்கள் கண்டு பிரச்சனை பண்ணலன்னா இப்போ வந்து இது மத கலவரமாக ஆயிருக்கும், நாங்கள் பிர நாங்கள் பிரச்சனை பண்ணதால் இப்போ மத கலவரம் தடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் இந்த ஆ. ராசா இன்னும் என்ன சொல்கிறாரு பாருங்க. பாபர் மசூதியை இடிச்சிட்டு குழந்தை ராமர் சொல்லிட்டு ஒரு பொம்மையை எடுத்துகிட்டு வந்து வச்சாங்க. இப்போ பாருங்கள் அந்த இடத்துல எவ்வளோ பெரிய கோயில் கட்டி முடிச்சிருக்காங்க. அதே மாதிரி தான் இந்த பிரச்சனையை இது இப்போயே நம்ம விட்டுட்டோம்னா பிற்காலத்தில் இது பெரிய பிரச்சனையாகும். இப்போ தீபம் ஏற்றுறேன்னு சொல்லுவாங்க, இன்னும் ஒரு ஐம்பது வருஷம் கழித்து பக்கத்தில் அந்த தர்கா இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரிலாம் நடக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் நாங்கள் ஆரம்பத்திலேயே தீபம் ஏற்றக்கூடாதுன்னு தடுக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாரு. ராமரை இந்துக்கள் வந்து கடவுளாக நினச்சி வழிபடுறாங்க, அது இந்துக்களுடைய நம்பிக்கை. இவரா இவர் என்ன சொல்கிறாரு, இந்துக்கள் கடவுளாக நினைக்கிற ஒருத்தரை பொம்மைன்னு சொல்கிறாரு. இதே மாதிரி இவர் வேறு மதத்து கடவுளை வந்து பொம்மைன்னு சொல்லுவாரா இவர்? அப்போது இந்து கடவுள்களை என்ன சொன்னாலும் யாரும் எதுவும் கேள்வி கேட்க மாட்டாங்கன்ற தைரியத்தில் தானே இவங்க இப்படி பேசுகிறாங்க. இவங்க திருப்பி கேள்வி கேட்டால் இந்த மாதிரியெல்லாம் பேச மாட்டாங்க. இவங்களுக்கு கேட்கறதுக்கு யாரும் இல்லை, அதனால தான் இவங்க இப்படி பேசிக்கிட்டு இருக்காங்க.
இவங்களுக்கெல்லாம் இந்து கடவுள்களை பற்றி பேசுகிறதுக்கு என்ன தகுதி இருக்குது? டூ ஜி வழக்கில் சிறைக்கு போயிட்டு வந்தவங்க. ஆனால் கேட்டால் சொல்லுவாங்க, எங்கள் மேலே அபாண்டமாக பழி சுமத்திட்டாங்கன்னு சொல்லுவாங்க. இவங்க மேலே அபாண்டமாக பழி சு சுமத்துறதுக்கு அப்போ பாஜக கட்சி இல்லை மத்தியில். இவங்க கூட கூட்டணியில் இருந்த காங்கிரஸ் கட்சி தான் இருந்தது. அந்த காங்கிரஸ் கட்சி தான் இவங்க மேலே வழக்கு போட்டுச்சு. டூ ஜியில் வந்து ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் கோடி ரூபாய் இவங்க ஊழல் பண்ணதா இவங்க மேலே வழக்கு போட்டாங்க. அதனால் சும்மா தப்பிச்சிக்க முடியாது, நாங்கள்லாம் எந்த தப்பும் பண்ணல, எங்களுக்கு வந்து வேணும்னு எங்கள் மேலே பழிய போட்டுட்டாங்க அப்படிலாம் சொல்ல முடியாது. ஒரு தப்பு நடக்காமல் ஒருத்தர் போயிட்டு யாரும் சிறையில் போட முடியாது. கொஞ்சமாவது அதில் உண்மை இருக்கணும், அப்போ தான் சிறையில் போட முடியும். இவங்க கூட்டணியில் இருந்த கட்சியே இவங்களை வந்து சிறையில் போட்டுச்சுனாக்கா அப்போ இவங்க தவறு பண்ணியிருக்காங்கன்னு தான் அர்த்தம். இப்போல்லாம் ஆ. ராசா என்ன சொல்கிறாருனாக்கா, அதுவும் பெருமையாக வேறு சொல்லுவார், நான் டூ ஜி வழக்கெல்லாம் பார்த்துட்டு வந்தவன் அப்படின்னு சொல்லுவார். பார்த்து தான் ஆகணும், சந்தித்து தான் ஆகணும். ஏன்னா ஊழலில் சிக்கினாக்கா, ஊழல் வழக்கில் சிக்கினா எல்லாத்தையும் சந்தித்து தான் ஆகணும். இப்போ வந்து இவங்க வந்து குற்றமற்றவர்னு சொல்லிட்டு வெளியில் வந்தாலும் இவங்க குற்றம் செய்யலைன்னு அர்த்தம் கிடையாது. இவங்க வந்து இவங்களுடைய குற்றத்தை வந்து நிரூபிக்கப்படலை, அதுதான் உண்மை. இவங்க குற்றம் செய்யாமல் மூணு மாதம் திகார் ஜெயிலெலாம் போய் இருக்கலை, இருந்திருக்காங்க திகார் ஜெயிலில். அந்த குற்றம் வந்து நிரூபிக்கப்படலை, அதனால தான் நீங்கள் வெளியில் வந்திருக்கீங்க. அதுக்காக நீங்கள் வந்து குற்றமற்றவர்லாம் கிடையாது. ஆயிரம் குற்றவாளிகள் தப்பிக்கலாம், ஒரு நிரபராதி கூட தண்டிக்கப்படக்கூடாதுங்கிற அந்த சட்டத்தை வச்சு தான் இவங்கள மாதிரி ஊழல்வாதிங்கெல்லாம் வெளியில் வராங்க. இந்த மாதிரி நிறைய கேள்விகளை மாணவர்கள் ஆ. ராசா கிட்ட கேட்டாங்க. கொஞ்சம் கூட சம்மந்தம் இல்லாமல் பதில் சொல்லிக்கிட்டு இருந்தார். இந்த ரெண்டு கேள்விக்கு அவர் சொன்ன பதில் தான் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஐம்பது வருஷம் கழித்து என்ன நடக்கும்னு இப்போவே அவங்க வந்து தொலைநோக்கு பார்வையோடு பார்க்குறாங்களாம். அதனால தான் தீபம் ஏற்றுறதுக்கு இவங்க பிரச்சனை பண்ணுறதா ராசா சொல்கிறாரு. மக்களுக்கு போடுற திட்டங்களெல்லாம் தொலைநோக்கு பார்வையோடு பார்க்க மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் இவங்க தொலைநோக்கோடு பார்ப்பாங்க. அதுவும் இல்லாத இவங்களுக்கெல்லாம் என்ன தகுதி இருக்குது இந்து கடவுள்களை பற்றி பேசுகிறதுக்கு? எந்த கடவுளை பற்றி பேசுகிறதுக்கும் இவங்களுக்கு தகுதி கிடையாது. இவங்கெல்லாம் தகுதி இழந்தவங்க. ஏதோ ஓட்டு வாங்கிட்டோம், நம்ம வந்து ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிறோங்கிறதுக்காகலாம் இவங்களுக்கு அந்த தகுதி வந்துடாது. இவங்களெல்லாம் வன்மையாக கண்டிக்கணும், தக்க பதிலடி கொடுக்கணும். அப்போ தான் இவங்க இந்த மாதிரி பேசுகிறத நிறுத்துவாங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.